Hi friends, welcome back to our channel. இது நம்ம Canva playlist-க்கான third video. இந்த வீடியோவில் Canva use பண்ணி எப்படி யூடியூபுக்கான thumbnail and லோகோவை கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்மளோட Canva first வீடியோவில் நாம் Canvaவோட பேசிக்ஸையும் Canvaவோட செகண்ட் வீடியோவில் எப்படி சோஷியல் மீடியாக்கான ஒரு போஸ்ட்டை கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அந்த வீடியோஸ்க்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன், கண்டிப்பாக செக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ நாம் யூடியூப்க்கான தம்ப்நெயில் ஒன்றையும் யூடியூப்க்கான லோகோ ஒன்றையும் க்ரியேட் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நாம் யூடியூப்க்கான தம்ப்நெயிலை எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நாம் யூடியூபோட தம்ப்நெயிலையும் செகண்டாக நம்ம யூடியூப்க்கான ஒரு லோகோவையும் க்ரியேட் பண்ணலாம். இப்போ வந்து நாம் Canvaவை ஓப்பன் பண்ணிக்கலாம். Canva open பண்ணியாச்சு. இதில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் செஞ்ச சில டிசைன்ஸ் இதில் இருக்குது முன்னுக்கே. அதில் வந்து இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு தம்ப்நெயிலை க்ரியேட் பண்ணுறதுக்கு தம்ப்நெயிலோட ரேஷியோ வந்து 1280 by 720. இதை வந்து நம்ம கஸ்டம் சைஸில் இங்கே வித் நைட்டை நம்ம செலக்ட் பண்ணுறதுல நம்மளுக்கு இதை தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணலாம். அதோட சோஷியல் மீடியா ஆப்ஷனை யூஸ் பண்ணி அதில் இங்கே உள்ள இந்த யூடியூப் தம்ப்நெயில் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணியும் நம்மளுக்கு க்ரியேட் பண்ணலாம். அதோட இங்கே உள்ள சர்ச் பாரில் யூடியூப் தம்ப்நெயில் அப்படின்னு சர்ச் பண்ணி அதுக்கான இந்த மாதிரியான டெம்ப்ளேட்ஸை யூஸ் பண்ணியும் நம்ம க்ரியேட் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து சோஷியல் மீடியா அப்படிங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி அதில் இந்த யூடியூப் தம்ப்நெயில் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து இந்த டிசைன் ஆப்ஷனில் நம்மளுக்கு தம்ப்நெயில்ஸுக்கான சில டெம்ப்ளேட்ஸ் நம்மளுக்கு இந்த பக்கம் ஷோ ஆகுது. இந்த தம்ப்நெயில்ஸை வச்சும் நீங்கள் ஒரு ஐடியாவை எடுத்துக்கலாம் தம்ப்நெயில் ஒன்று க்ரியேட் பண்ண முதல்ல. இப்போ நம்ம வந்து ஒரு தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்ம வீடியோவில் என்ன கண்டென்ட் இருக்குது, அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு வியூவரை நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணி நம்மளோட வீடியோவை பார்க்க வைக்கிறதுக்கு தான் நம்ம இதில் தம்ப்நெயில்ஸை யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த தம்ப்நெயில்ஸ் வந்து அட்ராக்டிவாக இருக்கணும், அதுக்கப்புறம் வியூவர்ஸுக்கு புரிஞ்சிக்க மாதிரியானதாகவும் இருக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம வியூவர்ஸை அட்ராக்டிவாக இப்போ நம்ம வந்து வியூவர்ஸை இந்த வீடியோவை பார்க்க வைக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த தம்ப்நெயில்ஸில் ஐ கேச்சிங்கான டெக்ஸ்ட்டை யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் க்ளோ எஃபெக்ட்ஸ், அதுக்கப்புறம் இந்த க்ளோஸ்அப் ஃபேஸஸ் அப்படின்னா, இப்போ க்ளோஸ்அப் ஃபேஸஸ் ஏன் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பீப்புளை பார்க்குற இப்போ ஒரு தம்ப்நெயிலில் நம்ம வெறும் கிராஃபிக்ஸை மட்டும் பார்க்குற நேரமும் க்ரியேட்டரோட க்ளோஸ்அப் ஃபோட்டோ யூஸ் பண்ணி நம்ம செய்கிற தம்ப்நெயில்லையும் ரொம்பவும் அதிகமான பெர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது க்ரியேட்டரோட ஃபேஸை போட்டு செஞ்ச தம்ப்நெயிலில் உள்ள வீடியோ பார்க்குறதுக்கு தான். ஏன்னா ஒரு பர்சனோட ஃபோட்டோ அவனுக்கு இன்க்ளூட் ஆகிற நேரம் அவனுக்கு ஒரு ட்ரஸ்ட் பில்ட் ஆகும். அப்போ அதை யூஸ் பண்ணி நம்மளுக்கு இந்த வீடியோவை வியூவர்ஸை அட்ராக்டிவ் பண்ணலாம். ஓகே, இப்போ நாம் வந்து க்ரியேட் பண்ண போகிற தம்ப்நெயில் எதை பற்றி அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து Canva series ஒன்று செய்கிறாரு. இப்போ நம்ம செய்கிற மாதிரி அந்த Canva சீரீஸில் ஸ்டார்ட்லேருந்து எண்ட் வரைக்கும், பேசிக்ஸ்லேருந்து ப்ரோ லெவல் வரைக்கும் அவர் இதில் டீச் பண்ண போகிறாரு. இப்போ இதில் வந்து நம்ம இது வந்து ஃபஸ்ட் வீடியோவாக இருக்க போகுது. இப்போ நம்ம அதுக்கு ஒரு தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா அதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சொல்லணும் இந்த கண்டென்ட் எதுக்கானது. Canvaல நாம் வந்து ஒரு சீரீஸ் பண்ண போகிறோம், அதுக்கானது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். செகண்ட் வந்து நம்ம சொல்லணும் இது வந்து ஒரு பேசிக்கான வீடியோவா, அப்படி இல்லைன்னா டுட்டோரியலா, அந்த மாதிரியான நம்ம விஷயத்தையும் நம்ம இங்கே இன்க்ளூட் பண்ணணும். நெக்ஸ்ட் இது வந்து ஒரு சீரீஸாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பிகினர் லெவல்லேருந்து ப்ரோ லெவலுக்கு இதில் போக போகிறீங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்மளுக்கு கிராஃபிக்ஸ் அண்ட் ஃபோட்டோஸ் மூலம் நம்மளுக்கு இதில் காட்ட முடியும். ஓகே, இதில் நாம் இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு பர்சனை இதில் ஒரு பர்சனோட ஃபோட்டோவை நம்ம இதில் இன்சர்ட் பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து நான் எலிமெண்ட்ஸ் டேப்பை யூஸ் பண்ணுறேன், எலிமெண்ட்ஸ் ஆப்ஷனை. இதில் வந்து ஓகே, நான் இப்போ இந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் உள்ள இந்த பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த பிஜி ரிமூவர் அப்படிங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி என்னால் ரிமூவ் பண்ண முடியும். இந்த பிஜி ரிமூவர் ஆப்ஷன் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் உள்ள யூசர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த பிஜி ரிமூவர் ஆப்ஷன். அப்படி நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் வேற ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி இந்த அப்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி அப்லோட் ஃபைல்ஸில் ஃபைல்ஸை செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஃபைல் ஓப்பன் ஆகிரும், இங்கே அப்லோட் ஆகிரும். அப்லோடை கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் செலக்ட் பண்ணி பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இது பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ இப்படி தான் ஒரு பர்சனோட ஃபோட்டோவை இன்சர்ட் பண்ணி அதில் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறது. நெக்ஸ்ட், இப்போ ஒரு வீடியோ பார்க்க முதல்ல அதில் உள்ள தம்ப்நெயிலில் அட்ராக்ட் ஆகி நம்ம அந்த வீடியோவை பார்க்கணும் அப்படின்னா அந்த தம்ப்நெயில்ஸில் உள்ள டெக்ஸ்ட் ரொம்பவும் கண்ட்ராஸ்டாக உங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அதுக்கு டெக்ஸ்டில் நம்ம வந்து போல்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஷெடோஸ் யூஸ் பண்ணலாம், க்ளோ பண்ணலாம், அப்புறம் ஸ்ட்ரோக் அவுட்லைன்ஸை யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான பல விஷயங்கள் நம்மளுக்கு செஞ்சு இந்த டெக்ஸ்ட்டை நம்மளுக்கு அட்ராக்டிவாக மாற்ற முடியும். இப்போ வந்து இதில் நம்ம டெக்ஸ்ட் எட் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம இங்கே இந்த எலிமெண்ட்ஸ் ஆப்ஷனை யூஸ் பண்ணி இங்கே வந்து நாம் ரெண்டு பாக்ஸ் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸோட கலரை சேஞ்ச் பண்ணுறது, எடிட் பண்ணுறது, அதுக்கப்புறம் பாக்ஸுக்கு இன்சர்ட் ஆகிற டெக்ஸ்ட்டோட இந்த போல்ட், இட்டாலிக் அந்த மாதிரியானது. அதுக்கப்புறம் நம்ம இது அனிமேஷன் மாதிரி பண்ணுறதா இருந்தால் இந்த அனிமேஷன்ஸ் இந்த ஆப்ஷன்லாம் இதில் இருக்குது. இப்போ நான் வந்து இந்த பாக்ஸோட கலரை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ALT press பண்ணி ட்ராக் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு இதோட டூப்ளிகேட் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ இந்த பாக்ஸஸ் ரெண்டும் இந்த பர்சனோட பிஎன்ஜிக்கு பின்னால் போகணும். அதுக்கு வந்து நாம் இந்த பர்சனோட லேயரை கிளிக் பண்ணி இதில் இந்த லேயர்ஸில் ஷோ லேயர்ஸை கிளிக் பண்ணி அதில் இந்த பாக்ஸஸ் ரெண்டுக்கு மேலேயும் இந்த பர்சனோட லேயரை வச்சுக்கணும். இப்போ ஓகே, இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம ஒரு சீரீஸ் மாதிரி தான் நடக்க செய்ய போகிறோம். ஸோ இப்போ டே 1லேருந்து லாஸ்ட் டே அந்த மாதிரியானது. இப்போ அதுக்கு வந்து நான் டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த டெக்ஸ்ட்டை வந்து அட்ராக்டிவ் ஆக்குறதுக்கு நான் இந்த ஃபோன்ட்டை மாற்றினேன். இந்த ஃபோன்ட் வந்து ரொம்ப ஒரு போல்டான ஒரு ஃபோன்ட்டாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது வந்து உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ இதில் வந்து கலரை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதை வந்து செப்பரேட்டாக காட்டுறதுக்கு நான் ஷேடோ ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இதையும் ALT press பண்ணி ட்ராக் பண்ணிக்கலாம். இந்த சீரீஸை நீங்கள் 30 டேஸ்க்கான ஒரு சீரீஸாக தான் நீங்கள் இப்போ இதை பண்ண போகிறீங்க. இப்போ ஃபஸ்ட் டே, இப்போ அதில் வந்து டே 30.
இப்போ இந்த டே 1லேருந்து டே 30க்கு இதில் நாம் கிராஃபிக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை செலக்ட் பண்ணலாம். இதையும் நாம் டூப்ளிகேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த போர்ஷன் சரி. இப்போ இதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் நம்ம இன்சர்ட் பண்ணலாம். இதுக்கு பிளாக் கலரில் ஒரு பேக்ரவுண்ட் நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பேக்ரவுண்டுக்கு இந்த ஃபோட்டோ யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பேக்ரவுண்டில் நம்ம ஒரு பிளர் எஃபெக்ட் நம்ம இதில் நம்ம கொடுக்கலாம். இதில் நம்ம இந்த ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணி நம்மளுக்கு ஒரு ஃபோட்டோவில் உள்ள செப்பரேட் பிளேஸை மட்டும் நம்மளுக்கு பிளர் பண்ண முடியும் இந்த மாதிரி. அப்படி இல்லாமல் நமக்கு இந்த ஃபுல் இமேஜை தான் நம்ம இப்போ பிளர் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஃபுல் இமேஜ் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ சரி. இப்போ இதில் நம்ம வந்து இன்னொரு எலிமெண்ட், இன்னொரு பாக்ஸ் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இதை நம்ம ALT use பண்ணி ட்ராக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ரெட் கலரோட கலரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். கிரேடியண்ட்டில் இந்த ரெட்டை வந்து நம்ம கீழே யூஸ் பண்ணலாம். மேலே வர இந்த கலரில் டிரான்ஸ்பரன்சியை ஃபுல்லாக இல்லாமல். அடுத்து நெக்ஸ்ட் இந்த ப்ளூக்கும் அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம்.
ஓகே, இப்போ இது சரி. இப்போ இந்த பாக்ஸஸ் ரெண்டையும் இந்த பர்சனோட பேக் சைடு அனுப்பணும். ஓகே, இப்போ இந்த ரெண்டு பாக்ஸஸையும் நம்ம இந்த பர்சனோட லேயரோட பின்னால் வைக்கணும். நம்ம இந்த லேயர்ஸ் பேனல் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதுவும் சரி. இப்போ இதில் வந்து இன்னும் டெக்ஸ்ட் ஆட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து இந்த டே 1லேருந்து டே 30 வரைக்கும் நம்மளோட ஸ்கில்ஸ் வந்து இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக அப்கிரேட் ஆகும் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு இங்கே வந்து நம்ம ஒரு கிராஃபை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இப்போ நான் இந்த எலிமெண்ட்ஸில் கிராஃபை சர்ச் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதில் இந்த ரெண்டு ஏரோ அப்படின்னா இந்த கிராஃப் காட்டுறதுக்கான இந்த ஏரோஸ் ரெண்டை நான் இதில் இன்சர்ட் பண்ணிக்கிட்டேன். நாம் இதுக்கு ஒரு ஷேடோவை இன்சர்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம இது ரெண்டை இன்சர்ட் பண்ணியாச்சு. இதில் நம்ம வந்து இன்னும் டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ஃபோன்ட் நம்மளுக்கு செட்டில் ஆகும். இப்போ இந்த ஃபோன்ட்டோட கலர்ஸையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் இதோட டூப்ளிகேட் ஒன்று எடுத்துக்கிறேன். நான் இதோட கலரையும் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நாம் வந்து தம்ப்நெயில் ஒன்று இந்த மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ நாம் வந்து நெக்ஸ்ட் லோகோ ஒன்று க்ரியேட் பண்ணலாம். இப்போ நாம் வந்து இந்த சேனலுக்கு ஒரு லோகோ க்ரியேட் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் இந்த லோகோ அப்படிங்கிறத இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுறது மூலமாக கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ லோகோஸ்லேயும் உங்களுக்கு இந்த டிசைன்ஸில் டெம்ப்ளேட் பார்த்துக்கலாம். இப்போ இந்த டெம்ப்ளேட்ஸை பார்த்து உங்களுக்கு ஒரு ஐடியா எடுத்துக்கலாம். அதோட இந்த ஸ்டைல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் கலர் பேட்டர்ன்ஸ், அதுக்கப்புறம் ஃபோன் ஸ்டைல்ஸ் அதெல்லாம் நீங்கள் நிறைய தெரிஞ்சிக்க முடியும். இப்போ இது வந்து ஒரு நல்ல colour pattern, white and navy blue. இப்போ நம்ம வந்து இதை யூஸ் பண்ணி நம்ம ஒரு டிசைனை க்ரியேட் பண்ணலாம், லோகோ ஒன்று. ஓகே, இப்போ இந்த டெக்ஸ்ட்டை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ண போகிற இப்போ லோகோவுக்கு வந்து நம்ம SR studios அப்படின்னு ஒரு நேமில் நம்ம இது க்ரியேட் பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து நான் டெக்ஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கிறேன் SR அப்படின்னு. இப்போ இதுக்கு வந்து நம்ம டிசைன் டேப்பில் ஸ்டைல்ஸில் நம்ம வந்து ஃபொன்ட்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் இதை செலக்ட் பண்ணி இதில் இந்த கேன்வாஸ் இது இந்த இதில் உங்களுக்கு ஃபொன்ட்ஸ் பார்த்துக்க முடியும். இப்போ நான் இந்த ஃபோன்ட்டை செலக்ட் பண்ணிட்டேன். இதில் நிறைய ஃபோன்ட் இருக்குது. உங்களுக்கு எந்த ஃபோன் சரியாக இருக்கோ நீங்கள் அந்த ஃபோன்ட்டை யூஸ் பண்ணி இதை க்ரியேட் பண்ணுங்கள். நான் இதே செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் எஃபெக்டை செலக்ட் பண்ணி அதில் நான் வந்து இந்த ஷேடோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த ஷேடோ கலரை இந்த எஃபெக்டை செலக்ட் பண்ணி இதில் வந்து அவுட்லைன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அதில் அந்த அவுட்லைனில் இந்த க்ரே கலர் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த க்ரே கலர் திக்னஸ் நல்லா குறைச்சிக்கலாம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து நாம் இதில் இந்த சர்க்கிளை நம்ம சர்ச் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதோட கலரை வந்து நம்ம ஒயிட்க்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சர்க்கிளோட இன்னொரு டூப்ளிகேட் எடுத்துக்கலாம். நம்ம ALT press பண்ணி நம்ம இதை இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இந்த டெக்ஸ்ட்டை யூஸ் பண்ணி நாம் ஒரு டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இதை செலக்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நாம் வந்து இது ஒரு கர்வாக மாற்ற போகிறோம். இதுக்கு இந்த எஃபெக்ட் பேனலை யூஸ் பண்ணி இதில் இந்த கர்வை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஏன்னா வந்து நான் ஃபோன் சைஸை சின்னதாக்கிக்கிறேன், ஃபோன்ட்டையும் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த லெட்டருக்கு ஒவ்வொரு லெட்டர்ஸுக்கான இடையிலையும் உள்ள ஸ்பேஸை நான் கூட்டிக்கிறேன். ஓகே, நாம் இப்போ இதை இப்படி செலக்ட் பண்ணியாச்சு.
ஓகே, இப்போ நாம் வந்து இதை இப்படி க்ரியேட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ இதில் வந்து இந்த லோகோவில் நம்ம வந்து இப்போ ஒரு பிராண்டில் பிராண்ட் கன்சிஸ்டன்சியை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த பிராண்டோட இந்த கலர்ஸ், கலர் பேட்டர்ன், அதுக்கப்புறம் இந்த மாதிரியான பிராண்டில் உள்ள லோகோவோட ஃபோன் ஸ்டைல், இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம கன்சிஸ்டன்சியாக மெயின்டைன் பண்ணுற நேரம் நம்மளுக்கு இந்த பிராண்டோட கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து இதை எப்படி பிஎன்ஜியாக டவுன்லோட் பண்ணுறது, அதுக்கப்புறம் இதில் வந்து எப்படி இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக நம்ம டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். டிரான்ஸ்பரண்ட் அப்படின்னா நம்மளுக்கான இந்த ஷேப்ஸ், அதுக்கப்புறம் இந்த ஃபோன்ஸை மட்டும் வச்சு இந்த பேக்ரவுண்ட் இல்லாமல் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து ஒரு ஷேப் ஆட் பண்ணி நம்ம இந்த பேக்ரவுண்டை ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த ஷேப்பை டிலீட் பண்ணால் நம்மளுக்கு அந்த பேக்ரவுண்ட் இல்லாமல் போயிடும். அப்போ அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுற நேரம் இந்த டவுன்லோட் ஆப்ஷனை கொடுத்து இந்த டிரான்ஸ்பரன்சி அப்படிங்கிறத கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இது வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணவங்க மட்டும் தான் இந்த டிரான்ஸ்பரண்ட் பேக்ரவுண்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ண முடியும். அப்படி நீங்கள் யூஸ் பண்ணாமல் நீங்கள் உங்களுக்கு இந்த பேக்ரவுண்டு டிரான்ஸ்பரண்ட்டாக உங்களோட வீடியோஸ்க்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் க்ரீன் ஸ்க்ரீன் அப்படின்னா குரோமாக்கி இதை யூஸ் பண்ணி உங்களுக்கு இந்த டிரான்ஸ்பரண்ட் பேக்ரவுண்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேக்ரவுண்டுக்கு நீங்கள் வந்து ஒரு க்ரீன் எலிமெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதை வந்து நீங்கள் வீடியோ எடிட்டராக இருந்தால் உங்களுக்கு தெரியும், குரோமாக்கி யூஸ் பண்ணி உங்களுக்கு அதை டிலீட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து இதை பேக்ரவுண்டை டிலீட் பண்ணுறதுக்கு இதில் இந்த கலர்ஸில் நான் இதை ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட் ஆக்கிக்கிறேன். இதை எப்படி யூஸ் பண்ணி ஷேரில் டவுன்லோட், அதில் டிரான்ஸ்பரண்ட் பேக்ரவுண்ட் இதை யூஸ் பண்ணி நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இது டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ இது இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த பேக்ரவுண்டை இதில் வந்து நம்ம கொடுத்துடல, அதனால் இதை வந்து இப்போ பேக்ரவுண்ட் ஷோ ஆகலை. இதே நம்ம இதில் உள்ள அந்த டிரான்ஸ்பரண்ட் பேக்ரவுண்ட் இதில் உள்ள இந்த டிரான்ஸ்பரண்ட் பேக்ரவுண்ட் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணாமல் இந்த ப்ளூ இதையும் நம்ம டெலிட் பண்ணாமல் நம்ம வந்து இதை டவுன்லோட் பண்ணுற நேரம் அதை அப்படி டபுள் டவுன்லோட் பண்ணுற நேரம் நம்மளுக்கு அதில் உள்ள இந்த பேக்ரவுண்ட் நம்மளுக்கு இமேஜோட சேவ் ஆகும்.
ஓகே, இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கும். இந்த வீடியோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இந்த மாதிரியான டெக் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு Tamil Tech Hunter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரியான இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் Kavinath from Tamil Tech Hunter. Thank you.